அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜனவரி இருபது முதல் பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவர்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது வாய் மூடி அதிர்ஷ்ட புதையலை அனுபவிக்கும் மாதம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். வாய் மூடி அதிர்ஷ்ட புதையலை அனுபவிக்கும் மாதம். அப்போ அதிர்ஷ்ட புதையல் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதை அனுபவிக்கக்கூடிய மாதமாக இருக்கு. வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்காதீங்க. வாயில பிளாஸ்டர் போட்டு ஒட்டிக்கங்க. வாயை மூடிட்டா உங்களுக்கு அந்த மாதிரி அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் புதையலாக நிறைய கிடைக்கும். மறைத்து வைக்கப்பட்டதாக இருக்கும். வெளியில தெரியாது. புதையல்லாம் வெளியில தெரியாது. சத்தம் போடாம உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி. நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. அப்பதான் அந்த கண்ட்ரோல் இருக்கும். இல்லாட்டி பேசிடுவீங்க, சிக்கல் வந்துடும். ஏன்னா உங்களுக்கு இரண்டாம் இடம் வலுக்குது. இரண்டாம் இடத்தில் ஐந்து கோள்கள். அதுல குறிப்பாக ஐந்துக்குரியவன், ஐந்து பன்னிரண்டு குடைய அதிர்ஷ்டத்துக்குரியவன், திருப்திக்குரியவன், சுபமான அண்டு அது ஒரு நல்ல செலவுகளை, திருப்தியான செலவுகளை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். ஆனா இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறது அது ஒரு செவ்வாய் தோஷம்பாங்க. ஏன்னா பேச்சு வெடுக்குன்னு வந்துடும். சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், காலி பண்ண சிக்கல் பண்ணிட்டேன். பது பன்னிரெண்டாம் இடத்ததிபதி போய் ரெண்டுல இருக்கிறப்ப பேரை கெடுத்துக்கிறது, ஓவரா செலவு பண்ணிடுறது, அப்படி பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியும் குரு பகவான் வக்ரம் பெற்று போயிருக்கார். வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ணணும்னு சொல்லுவேன். அது ஏழாம் இடத்துல இருக்கிறப்ப மற்றவங்க சூழலை நம்பிதான், குறிப்பாக பார்ட்னர்ஸ், லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னரை அணிது அனுசரித்து அங்கே போய் முரண்பாடு. பொதுவிலேயே தனுசு லக்னம் தனுசு ராசி அதை மாதிரி பண்ணுவாங்க. ஊர் ஊர்லெல்லாம் நல்ல பேர் எடுப்பாங்க. அவரை போல உண்டா, அப்படி ஒரு நியாயமானவர், அப்படி ஒரு நல்ல தர்மவான், அப்படி மான மற்றவங்க கஷ்டத்தை பார்த்தா அப்படி இது பண்ணுவார், நல்ல சாப்பாடு போடுவார்.
அவசர தேவைகளுக்கு உதவுவார். அப்படிலாம் நல்ல பேர் இருக்கும். ஆனால் ரொம்ப க்ளோஸாக உள்ள அந்த லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், நெருங்கிய நட்புக்கள் அவங்கள்ட்ட வெடுக்கும் வரும். அப்படி ஒரு சுமூக உறவை ஏற்படுத்திக்க மாட்டார். அலட்சியப்படுத்திட்டு அதனால வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஜீவன்களா அந்த தனுசு லக்னம் தனுசு ராசி இருக்கும். இப்போ உங்க லக்னாதிபதி ராசி அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு கோச்சார ரீதியாக. ஆனா மற்றவங்கள சூழலை அனுசரிச்சு போனாதான் சிறப்பாக இருக்கும், நன்மையா இருக்கும். அனுசரிப்பீங்களா அப்படின்னா வக்ரம் பெற்று போயிருக்குல்ல, ஒரு குடியாடுற போல பிஹேவ் பண்ணுவீங்க, முழிப்பீங்க என்ன செய்யறதுன்னு. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களை அறியாம வாயை மூடிட்டு தப்பிச்சுக்குவீங்க. மெடிடேட் பண்ணல அப்படின்னா என்ன பண்றதுன்னு தெரியாம ஒப்புக்கு ஏதோ பேசுறேன். ஏன்னா அறிவாளிகள்ல உங்களுக்கு ஆயிரத்தெட்டு யோசனை வரும், ஆயிரத்தெட்டு அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் தெரியும். எதை சொன்னாலும் அது சம்மந்தமாக ஏதாவது பேசுறது, ஏதாவது ஆர்கியூ பண்ணுறது, ஏதாவது பண்ணுறதுன்னு பண்ணுவீங்க. அதனால கண்டங்கள், பிரச்சனைகள், இழப்புகள், சூழலை கெடுத்துக்கிறது, பார்ட்னரை கெடுத்துக்கிறதுன்னு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அண்ட் ஐந்து கோள்கள் இரண்டுல உட்கார்ந்து எட்டாம் இடத்தை பார்க்குது. யாருக்கிட்டையும் முறிவு பிரிவு வச்சுக்க கூடாது. எல்லோரையுமே நண்பர்களா, பார்ட்னரா, அந்த கணியன் பூங்குன்றனார் சொன்ன மாதிரி யாதும் ஊரே யாவரும் கேளீருங்கிற மாதிரி எல்லோருக்கிட்டையும் அன்பா, எல்லோருமே சொந்தக்காரங்கள்ங்கிற மாதிரி அப்படி இருந்தாதான் அவங்கெல்லாம் பங்குதாரர்களாக மாறுவார்கள், உங்களுக்கு நன்மையை செய்வார்கள். நீங்க கிட்டத்தட்ட அப்படி இருப்பீங்க. ரொம்ப நெருங்கிய உங்கள்கிட்ட கிறுக்குத்தனம் பண்ணிடுவீங்க. அது உங்க இயல்பு. லக்னாதிபதி வேற வக்ரம் பெற்று போய் இருக்கிறதால ஜாக்கிரதை. அதுல செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறப்ப வெடுக்குன்னு பேசுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் ஒன்பதாம் இடத்ததிபதியான சூரியன் அங்க இருக்கிறது ஒரு வகையில பாசிட்டிவ்னால இன்னொரு வகையில திமிரா பேசுறதுக்கான வாய்ப்பு அவரும் கொடுப்பார். சூரியன்கிறப்ப கொஞ்சம் ஆணவம், அகங்காரமா, மற்றவங்களை அலட்சியமா பேசுற மாதிரி ஒரு துணியே வேற மாதிரி இருக்கும். அதிகார துணியில ஆணவம், அகங்காரமா, திமிரா பேசுற மாதிரி வரும். செவ்வாய் வேகமாக கொடூரமாக பேசுற மாதிரி. ஸோ அதிகாரம் கொடூரம்லாம் சேர்றப்ப என்ன ஆகும்? சிக்கல் வரும். பெருசா நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கிறது, அதிர்ஷ்ட புதையல் கிடைக்கிறத கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க அங்கே வந்து. அதனால தான் வாய் மூடி அப்படின்னு உங்களுக்கு ஒரு வேர்டு போட்டிருக்கேன். அண்டு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சூப்பராக அதிரடி காட்ட வைப்பார். முயற்சிகளில் வித்தியாசமான முயற்சிகள் பண்ணிலாம் சிறப்பாக செய்யறது. அதன் மூலம் புகழ் மரியாதையை கொடுக்க கேதுவும் வேலை பார்ப்பார்.
இந்த செவ்வாய் போன்றிய வேலை செய்யக்கூடியவர். அவர் நிழல் செவ்வாய். அவர் ஒன்பதுல இருக்கிறப்ப மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு யோகி ஞானி போல தான் நீங்க. மெடிடேட் பண்ணலன்னா ஐயோ எல்லாம் தெரியும் ஐயா, ஏட்டு சுரைக்கோ கறிக்கு வருவார், ஓவரா பேசுவார், காரியம் ஒன்றும் இல்லை, என்னத்தை பண்ணாரு, என்ன சக்சஸ் பண்ணாரு, பேச்சு இருக்கும், பேச்சு அப்படியே உலகத்தையே பெரட்டுற மாதிரி பேசுவார், வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி பேர் வாங்குற மாதிரி ஆயிடும். மெடிடேட் பண்ணிக்கங்க. அப்போ அந்த கேது ஒரு ஞான கிறுக்கனா மாத்தாம ஒரு ஞானக்காரகனா மாறி உங்களை ஒரு ஞானியாக மாத்திருவார். அப்படி ஒரு தெளிவான பேச்சு. என்னமோ சொல்லுவாங்கல்ல, ஒரு வாசகம்னாலும் திருவாசகம்னு பேசாதவர் பேசி ஒரு வார்த்தை சொல்றப்ப அதுக்கு பயங்கர பவர். அவர் தான் குருன்னா அப்படிதான் இருப்பார். மேக்சிமம் பேச மாட்டார். பேசினாலும் அப்படியே ஒரு அப்படியே ஒரு ஆணித்தரமா அந்த ஒரு மனசுல பதிகிற மாதிரி, இல்லை உள்ள டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கிற மாதிரி அந்த ஒரு வார்த்தை வரும். அதுக்கு அதுக்கு பலருக்கும் பல அர்த்தம் வர்ற மாதிரி வரும். அந்த தன்மையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நாலில் வேற அந்த சனி பகவான் இருக்கிறார். இரண்டு மூணு குடையவன். பேச்சு வழியா அறியாமையை வெளிப்படுத்தி உங்க உங்க உங்களுக்கு அந்த மரியாதையை கெடுத்து கொள்வதுங்கிற மாதிரி பண்றதுக்கான வாய்ப்பு அந்த சனி பகவானும் கொடுக்கிறார். கவனமா இருங்க. உடம்பையும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. உடம்பும் படுத்தும். ஏன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறப்ப கேர்லெஸ்ஸா வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு ஏதாவது வெளியில தூக்கி தூர போடுறத குப்பை தொட்டி மாதிரி நீங்கள் வயிற்றுல போட்டீங்கன்னா வயிறு குப்பை தொட்டி அல்ல. நல்ல சிறந்த உணவு உடலுக்கு நல்லது தான் போடணும். உங்களை அறியாமல் அதை போட்டு காலி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அதெல்லாம் செய்யறதுக்கு ஏற்றபடி தான் அந்த குரு லக்னம் ராசிங்கிறது உதயம்னா ஏழாம் இடம்ங்கிறது அஸ்தமனம். இந்த அஸ்தமன இடத்துல இருக்கிறது. அது மாத்திரமல்ல, வக்ரம் பெற்று போயிருக்கிறார். அதனால நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஏழாம் இடத்தில் குரு இருக்கிறது நல்லது. கோச்சார ரீதியாக பெரிய அளவுக்கு நல்ல வாய்ப்புகள், நல்ல சூழல், நல்லவர்கள்லாம் உங்களுக்கு உறுதுணை ஒத்துழைப்பு கொடுக்கறது, உறுதுணையாக இருக்கிறது, இதெல்லாம் நடக்கும். நல்ல பெரிய அளவுக்கு சக்சஸ், பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோடைய தனம், நீடித்த பங்குகள் கிடைக்கிறது. இதெல்லாம் இந்த ஐந்து கோள்களும் பண்ணுவார்கள். சூரியன் கிட்டத்தட்ட பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே இரண்டாம் இடத்துல தான் இருக்கார். பேச்சில் கவனம் தேவை. ஓவரா ஏதாவது ஓட்டவாய் மாதிரி சொல்லிடாதீங்க. அதிர்ஷ்ட புதையல்ங்கிற வெளியில தெரியப்படுத்தி சிக்கலை மாட்டிக்கிறது, அப்படியே மற்றவங்க மதிக்கணுன்ட்டு பெருமைக்காக ஏதாவது சொல்லி மாட்டிக்கிறதெல்லாம் வரும் பதிமூணு ரெண்டு வரைக்கும். அடுத்து மூணாம் இடம் போகிறப்ப சூப்பராக இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணுவீங்க, பக்காவாக இருக்கும், வித்தியாசமாக செய்வீங்க. அண்டு புதனும் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னம் ராசிக்கு பாதகாதிபதியான புதன் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ரெண்டாம் இடத்துலேருந்து ஏதாவது பாதகத்தை பிரச்சனையை வரவழைச்சிக்க மாதிரி, உறவை கெடுத்துக்கிற மாதிரி, நெருங்கிய நட்புக்கள் பார்ட்னர் வழியா சொந்த பந்தங்கள், க்ளோஸ் ஃப்ரெண்டு அவங்க, அந்த பார்ட்னர்னா லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் வழியாக சிக்கல்கள் ஏற்படுத்துகிற மாதிரி பெருமையை மரியாதையை கெடுத்துக்கொள்வது போல் அந்த புதன் பண்ணுவார். ஸோ நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கவனம். அப்புறம் அவரும் அந்த மூணாம் இடம் போகிறப்ப பிரச்சனை கிடையாது. ஏன்னா மூணாம் இடம்ங்கிறது பாதி மறைவு ஸ்தானம். அண்ட் அவர் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டு அஸ்தங்கத இந்த நிவர்த்தி ஆகிறார். அதனால் கொஞ்சம் மற்றவங்க சூழல் வந்து வெயிட் ஏறும். பெரியவங்களுக்கு கட்டுக்குள் இருக்கிறவங்க அவங்க தன்னிச்சையாக செய்வாங்க. இப்போ பெரியவங்களுக்காக மூத்தவங்களுக்காக பயந்துட்டு உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணாமல் இருந்தவங்க அந்த பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றவங்க ஏதாவது பாதகம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் மூணாம் இடங்கிறப்ப பாதி அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த சுக்கிரனும் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருக்கார். அவர் உங்களுக்கு ஆகாதவர். நீங்கள் தேவகுருன்னா அவர் அசுரகுரு. ஆறு பதினொன்று கூடையவன். பேச்சு வழியா பகை விரோதம், அதனால தான் வாய் மூடின்ட்டேன். பேச்சு வழியா பகை விரோதம் பிரச்சனைகளை வரவழைத்து லாபத்தை கெடுத்து கொள்ற மாதிரி ஆயிடும். வாயை மூடிக்கிட்டீங்கன்னா லாபம் கிடைச்சிரும். ஏன்னா பதினொ ரெண்டு பதினொன்று தொடர்பு வருது இல்லையா? பதினோராம் இடத்ததிபதி ரெண்டுல இருக்கிறப்ப சூப்பராக இருக்கும். ஆறு ரெண்டு வரைக்கும் நல்ல லாபம் கிடைக்கும். அதுக்காக தான் அதிர்ஷ்ட பு புதையல் இருக்கேன். அண்ட் அவரும் ஏழு ரெண்டு சாரி பதினேழு ரெண்டு அப்போ அவர் அஸ்தங்கத நிவர்த்தி ஆகிறார், மூணாம் இடம் போறார். அப்போ ஓரளவு சுமூகமாக இருக்கும். ஆசையா வேலை செய்கிற மாதிரி பேராசையோட செயல்படுற மாதிரி கூட வரும். பட் பெருசாக பாதகம் வராது. அதனால் மெடிடேட் பண்ணிக்கங்க, அப்போ தப்பிச்சிக்கலாம். எதேச்சியாக பேசுறது, பெரிய எல்லாம் தெரியும்ட்டு பிஹேவ் பண்ணுறது, நான் நல்லவன் சிறந்தவன் சொல்லி எதையாவது செஞ்சு மாட்டிக்கிறது, அந்த வேலை இருக்காது. கம்முன்னு இருந்தாலே பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோடையே நீடித்த பலன்கள் நீடித்த பங்குகள் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு வரும். அதிர்ஷ்ட புதையலாக கிடைக்கும்னு இருக்கேன். புதையல் அப்படின்னாலே இப்போ நிறைய கிடைக்கிறது, பெருசாக கிடைக்கிறது, மறைமுகமாக கிடைக்கிறது. அதை ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியும். இல்லாட்டி கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். ஜாக்கிரதை, மெடிடேட் பண்ணிக்கங்க. இல்லாட்டி ஏன்னா உபய லக்னம் உபய ராசிங்கிறதால உங்களை அறியாமல் சொல்லி அறிவாளிங்கிறது அறிவாளிகள் ஜெயிக்க மாட்டார்கள்னு அதனால தான் சொல்கிறேன். ஓட்டவாய் மாதிரி எல்லாத்தையும் சொல்லி இதான் நியாயம் இதான் முறைன்னு சொல்லி ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவீங்க. இப்படி அப்படி ரெண்டாம் கண்டா மாதிரி குழம்புற மாதிரி ஆகிடும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.